வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போற கதை மகாபாரதத்தின் சோக நாயகனாகவும் நம்மை நெஞ்சம் உருக்கும் வீரனாகவும் அறியப்படும் ஒருவரை பற்றியது. அவனது வாழ்க்கை துயரமும் தர்மமும் தியாகமும் கலந்த ஒன்று. அவன்தான் கர்ணன். இளவரசி குந்தி, பாண்டவர்கள் தாயாக அறியப்படும் அந்த பெண், இளமை காலத்தில் ஒரு அற்புதமான சாபவரத்தை பெற்றாள். அவள் முனிவர் துர்வாசாவுக்கு சேவை செய்ததற்காக, நீ விரும்பும் எந்த தெய்வத்தையும் விரும்பினாலும் அவரால் உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்ற வரம் பெற்றாள். இது ஒரு வகையில் ஆராய்ச்சி மாதிரி. குந்தி உண்மையா இல்லையா என பார்க்க சூரிய பகவானை வேண்டுகிறாள். அவர் வெளிப்படுகிறார். அவரின் ஒளி, சக்தி, எளிமை என அனைத்தும் மின்னும் ஒரு வடிவத்தில் அந்தச் சமயத்தில் கர்ணன் பிறக்கிறார். இவள் திருமணமாகவில்லை. ஆனால் குழந்தை பிறந்துவிட்டது. இது ஒரு மாபெரும் சிக்கல். அந்த காலத்தில் திருமணத்திற்கு முன்னர் குழந்தை பெற்றதென்றால் மக்கள் கடும் நிந்தனையுடன் பார்ப்பார்கள். தாய், குடும்பம், இராச்சியம் யாருமே அவரை ஏற்க மாட்டார்கள். அதனால்தான் குந்தி தனது புதிதாகப் பிறந்த குழந்தையை ஒரு அழகான நறுமண கூடை ஒன்றில் வைத்து கங்கை நதியில் விட்டுவிடுகிறாள். அந்த கூடை நதியில் பயணித்து ஒரு தேரோட்டியரின் கண்களில் படுகிறது. அவர் பெயர் அதிரதர், அவரது மனைவி ராதை. அவர்கள் குழந்தையில்லாத தம்பதிகள். அவனை தங்கள் மகனாக வளர்க்கிறார்கள். கர்ணன் அதிரத்துக்கும் ராதைக்கும் மிக்க ஆசைப்பட்ட மகன். அவன் குழந்தையிலிருந்தே அழகு, ஒளி, பொலிவு கொண்டவன். அவன் பிறந்ததிலிருந்து கவசம், அதாவது ஒரு தானையாக வந்த புற்றாணி ஆடைக்கோடு மற்றும் குண்டலம் விக்கிரகங்கள் போல காதில் இருக்கும் திருப்பும் உடனே பிறந்தவன். அவன் எந்த சமயத்திலும் சிறந்தவராக இருந்தான். சிறுவயதில் இருந்தே அவனுக்கு வில்லாற்றல், போர்திறன் ஆகியவை மீது மாபெரும் ஆர்வம். ஆனால் அவன் தேரோட்டியின் மகன் என்பதற்காக அவனை ஒதுக்கிக் கொண்டனர். அவன் பிறந்த குடும்பம் தெரியாததாலும் அவனுக்கே ஒரு நெருக்கடியான மனநிலை இருந்தது. நான் யார்? நான் எந்த குடும்பத்தைச் சேர்ந்தவன்? ஏன் எனக்குள்ளே இந்த ஆற்றல் இருக்கிறது என்ற எண்ணங்கள். வீரனாக ஆவதற்கான கனவுடன் கர்ணன் வில்லாற்றலில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று நினைக்கிறான். அவன் பரசுராமரை நாடுகிறான். பரசுராமர் ஒரு மிகப்பெரிய வில்லாளர். அவர் பிராமணர்களுக்கும் க்ஷத்திரியர்களுக்கும் மட்டுமே கற்றுத் தருவார். கர்ணன் தேரோட்டியின் மகன், எனவே அவரிடம் சேர முடியாது. பிராமணனாக பொய் கூறுகிறான். அவனை பரசுராமர் ஏற்றுக்கொள்கிறார். அவன் கற்றுக்கொள்ளும் வேகம் பரபரப்பாக இருக்கிறது. பரசுராமரும் கர்ணனை மிகவும் நேசிக்கிறார். ஆனால் ஒரு நாள் பரசுராமர் சோர்வாக உறங்கிக் கொண்டிருந்தபோது கர்ணனின் தொடையில் ஒரு விஷ பாம்பு கடிக்கிறது. அவன் துடிக்காமல் அங்கேயே உட்கார்ந்து கொள்கிறான், ஆசிரியர் உறங்கிப் போகக் கூடாது என்பதற்காக. பரசுராமர் விழித்து, நீ பிராமணராக இருந்தால் பொறுக்க முடியாது, நீ க்ஷத்திரியன் என்று தெரிய வந்துவிட்டது எனக் கூறி கர்ணனை சாபிக்கிறார். நீ போரில் மிக முக்கிய தருணத்தில் நான் கற்றுத்தந்த அறிவை மறந்துவிடுவாய்.
பாண்டவர்கள் ஒரு நாள் மகா போட்டியில் வில்லாற்றல் காட்டுகிறார்கள். அர்ஜுனன் அனைவரையும் ஆச்சரியப்படுத்துகிறார். அவருக்கு எல்லோரும் கைத்தட்டுகிறார்கள். அப்போது கர்ணன் வந்துவிடுகிறான். அவன் அர்ஜுனனை சவாலாக அழைக்கிறான். ஆனால் அங்கு உள்ளோர் கேட்கிறார்கள், நீ எந்த குலத்தைச் சேர்ந்தவன்? நீ தேரோட்டியின் மகன். அரசனாக இங்கே என்ன வேலை? அவனது திறமைக்கு பதிலாக அவனது பிறப்பை தூற்றுகிறார்கள். அவனது மனதின் வேதனை சுடுகிறது. அந்த நேரத்தில் ஒரு கை கடக்கிறது. துரியோதனன் அவனை மிடுக்காக அழைக்கிறான். நீ எனக்கு நண்பன். நீ இப்போது அங்க தேசத்தின் மன்னன். அந்த நம்பிக்கையே கர்ணனை உயிருடன் வைத்தது. அவன் துரியோதனனை சத்தியமாக நம்பினான். பாரதப் போர் தொடங்கப் போகும் நேரத்தில் குந்தி உண்மையைச் சொல்ல வருகிறாள். அவள் சொல்கிறாள், நீ என் மகன், நீ பாண்டவர்களின் சகோதரன். கர்ணன் அதை கேட்டதும் உள்ளம் உருகுகிறது. அவளிடம் கோபப்படுகிறான், மனம் வலிக்கிறது, ஆனால் மன்னிக்கிறான். அவன் சொல்கிறான், நான் உன்னை தாய் என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் என் நட்பை விட்டு விட முடியாது. நீ சொல்லியபடி பாண்டவர்கள் நால்வரும் உயிருடன் இருக்கட்டும். ஆனால் ஒருவன், நான் அவருக்கு எதிராக போர் செய்ய வேண்டும். பாரதப் போர் நடக்கிறது. கர்ணன் போரில் அர்ஜுனனுக்கு எதிராக எளிதாக நின்று விடுகிறான். அவன் அர்ஜுனனை வெல்லக்கூடிய வீரன். ஆனால் பரசுராமரின் சாபம் நினைவுக்கு வருகிறது. அவன் வில்லையும் அம்பையும் தரையிலே விழும்போது தனது ரத சக்கரம் மண்ணில் சிக்குகிறது. அவன் கண்ணனை நோக்கி சொல்கிறான், நீ தர்மத்தை பேசுகிறாய். தர்மப்படி ஒரு போர் தற்காலிகமாக நிறுத்தி ரதத்தை தூக்கிவிட்டு வில்லெடுத்து போராட வேண்டும். ஆனால் கண்ணன் கூறுகிறார், தர்மம் கர்ணா பாண்டவரின் வாழ்க்கையை முறித்தபோது தர்மம் எங்கே இருந்தது? அர்ஜுனன் அந்த சந்தர்ப்பத்தில் கர்ணனை அம்பால் வீழ்த்துகிறான். கர்ணன் இறந்த பிறகு தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன் அவன்தான் தங்களது சகோதரன். அந்த உணர்வில் நெஞ்சம் பதறுகிறது. கண்ணனே கர்ணனுக்காக இறுதிச் சடங்குகள் செய்கிறார். கர்ணன் பிறந்தவுடன் தாயால் கைவிடப்பட்டவன். ஆனால் ஒருபோதும் தனது தர்மத்தையும் நட்பையும் கைவிடாதவன். தன்னுடைய உயிரையே தானமாக கொடுத்தவன். அவன்தான் உண்மையான மனிதநேய வீரன்.